தமிழ் சினிமாவில் 37 வயசை கடந்தும் இன்னும் மேரேஜ் ஆகாமல் நிறைய நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார், அவங்களுக்கு என்ன வயசாகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ்ஜே சூர்யாவுக்கு 49 வயசு ஆகுது. நடிகை நக்மாவுக்கு 43 வயசு ஆகுது. நடிகை பூஜா குமாருக்கு 40 வயசு ஆகுது. நடிகர் விஷாலுக்கு 40 வயசு ஆகுது. நடிகை கோவை சரளாவுக்கு 55 வயசு ஆகுது. நடிகை கௌசல்யாவுக்கு 38 வயசு ஆகுது. நடிகர் பிரேம்ஜி அமரனுக்கு 38 வயசு ஆகுது. நடிகை அனுஷ்காவுக்கு 37 வயசு ஆகுது. நடிகர் வினய்க்கு 38 வயசு ஆகுது. நடிகர் பிரபாஸுக்கு 37 வயசு ஆகுது. கவிஞர் சிநேகனுக்கு 39 வயசு ஆகுது. நடிகர் அரவிந்த் ஆகாஷுக்கு 40 வயசு ஆகுது. நடிகர் ஆர்யாவுக்கு 37 வயசு ஆகுது. இவங்கெல்லாம் இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்காங்க.